Hey guys, நான் Biyalish. So welcome to another episode of Fire and Hammer. எல்லாரும் சந்தோஷமாக சேஃபாக இருப்பேன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கு நான் உங்களோட எதை பற்றி பேசலாம் இருக்கிறேன் என்றால், ஹோல்ட் your tongues, உன் நாவை அடக்கு. முதலாவதாக உங்களோட ஒரு வேத வசனத்தை நான் ஷேர் பண்ணலாம் இருக்கின்றேன். என்னவென்றால், நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். சொற்களின் மிகுதியில் பாவம் இல்லாமல் போகாது, தன் நாவை அடக்குகிறவனோ புத்திமான். இந்த வசனத்தின் மூலம் ஆண்டவர் சிம்பிளாக என்ன சொல்ல வாரார் என்றால், கூட கதைக்க வேண்டாம், கூட கதைத்தால் பிரச்சனை தான் வரும், பாவம் தான் வரும், அதனால அளவா கதைங்கோ அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கின்றார். நீங்க எதை நோட் பண்ணி பார்த்துருக்கிறீங்களா? என்னவென்றால், இருவரோ அல்லது ஒரு குழுவாகவோ இருந்து பேசிக்கொண்டு இருந்தோமா இருந்தால் ஒரு கட்டத்துக்கு மேல பேசுறதுக்கு கதையே இல்லாம சம்பந்தமே இல்லாம ஏதோ எல்லாம் கதைச்சு கொண்டு இருப்போம். அந்த கட்டத்தையும் தாண்டினதுக்கு பிற்பாடு கருத்து வேறுபாடுகள் வாரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த கருத்து வேறுபாடுகள் முரண்பாடாக மாறும். அப்படி சண்டை வரலாற்றையும் கூட நாங்கள் யாராவது ஒரு ஆளை எடுத்து அவர்தான் வாய்க்கு சம்பல் என்ற மாதிரி அவரை பற்றி நாங்கள் பேசிக் கொண்டிருப்போம். இது ஒரு யூஸ்வலான காரியம். நீங்க இதை நோட் பண்ணி பார்த்துருக்கிறீங்களா? இது யாராக இருந்தாலும் சரி, எந்த கூட்டமாக இருந்தாலும் சரி, அதிகமாக அளவுக்கு மிஞ்சி கதைத்தால் இப்படித்தான் ஆகும். இது நான் சொல்லலை, வேதம் சொல்லுகின்றது. சிலர் நினைக்கலாம், நாங்கள் பரிசுத்தவான்கள், நாங்கள் கிறிஸ்தவர்கள், நாங்கள் கதைத்தால் பாவமான கதைகளை கதைக்க மாட்டோம், நாங்கள் கதைத்தால் பரிசுத்தமான கதைகளை தான் கதைப்போம் அப்படின்னு சொல்லி. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? மற்றவர்கள் கதைத்தால் பாவம் வருமோ இல்லையோ, பரிசுத்தவான்கள் கூடி கதைத்தால் கண்டிப்பாக ஒரு கட்டத்துக்கு மேலே பாவம் வரும். ஏனென்றால் நாங்கள் தான் பரிசுத்தவான்களாச்சே. ஒரு கட்டத்துக்கு மேலே நாங்கள் மட்டும்தான் இந்த உலகத்தில் பரிசுத்தவான்கள், மற்ற எல்லாருமே பாவிகள் என்ற அடிப்படையில் மற்றவர்களை நாங்கள் நியாயம் தீர்த்து கதைத்து கொண்டிருப்போம். ஆனால் வேதத்தின் அடிப்படையில் நாங்கள் மற்றவர்களை நியாயம் தீர்த்து பேசுவது தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு காரியம். ஸோ காய்ஸ், இன்றைக்கு நான் உங்களுடைய ஷேர் பண்ண நினைக்கின்ற காரியம் என்னவென்றால், நாங்கள் எதை யாரோடு பேசுவதாக இருந்தாலும் அளவாக பேச வேண்டும். அளவுக்கு மிஞ்சி பேசினால் அந்த இடத்தில் கண்டிப்பாக பாவம் வரும். நாங்கள் நினைக்கலாம், கொலை செய்வது, வேசித்தனம் செய்வது, களவெடுப்பது, பொய் சொல்வது இவைகள் தான் பாவம் என்று சொல்லி. ஆனால் இல்லை, அவைகள் மட்டும் பாவம் அல்ல. நாங்கள் ஒருவரை குறித்து புறம் பேசுவது, முதுகுக்கு பின்னால் கதைப்பது, அவரை பற்றி அவதூறு பேசுவது, தேவையில்லாத காரியங்களை பற்றி அலம்புவது, பிழையான வதந்தியான கதைகளை கோர்த்து கோர்த்து கதைப்பது, இவைகளும் தான் பாவம். இந்த காரியங்கள் தான் நாங்கள் தவிர்க்கப்பட வேண்டிய காரியங்கள். அதனால நாங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? வேதாகமம் சொல்வது போன்று புத்திமான்களைப் போல நாவை அடக்கி நாங்கள் பேச வேண்டும். தமிழ்ல ஒரு பழமொழி இருக்கு தெரியுமா? ஆற்றிலே போடுவதா இருந்தாலும் அளந்து போடு என்று சொல்லி. பேச்சு தானே, சும்மா தானே வருது அப்படின்னு சொல்லி நாங்கள் பெக்க பெக்க பெக்கன்னு கதைச்சு கொண்டே இருக்கக்கூடாது. அளவா பேச வேண்டும். யாரோடு எந்த இடத்துல எப்படி பேச வேண்டும் என்று தெரிந்து பேச வேண்டும். அதோட வேதாகமத்தில் இன்னொரு வசனம் இருக்கு தெரியுமா? பேசாதிருந்தால் மூடனும் ஞானவான் எனப்படுவான் என்று சொல்லி.
So guys, நான் உங்களோட ஷேர் பண்ண நினைத்த காரியம் உங்களுக்கு விளங்கி இருக்கும் நான் நினைக்கின்றேன். நாங்கள் யாரோடு எதை பேசுவதாக இருந்தாலும் அளவாக பேச வேண்டும். ஏனென்றால் சொற்களின் மிகுதியில் கண்டிப்பாக பாவம் வரும் என்று சொல்லி நான் சொல்லலை, வேதாகமம் சொல்லுகின்றது. ஆகவே அளவா பேசுவோம், அழகா பேசுவோம், எங்களுடைய பரிசுத்தத்தை நாங்கள் காத்துக்கொள்வோம். இன்றைக்கு நான் உங்களுடைய ஷேர் பண்ண நினைத்த காரியம் இதுதான். இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் நான் நினைக்கின்றேன். அப்படி ஆசீர்வாதமாக இருந்தால் share with your friends, because we should check the world by the word of God. தினமும் ஜெபித்து, வேதத்தை வாசித்து, தியானித்து, அளவாக பேசுவோம், அழகாக வாழ்வோம். மீண்டும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரைக்கும் stay safe, be happy, God bless you, love you all, bye.